வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கை பூராகவும் அமைதியான முறையிலும் உணர்வு ரீதியாகவும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு பிரார்த்தனையில் பங்கேற்ற இந்திய பிரதமர் மோடி. இரண்டாவது T20 போட்டியிலும் இலங்கை மகளிர் அணி தோல்வி. தொடர்வது விரிவான செய்திகள். விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு வருகை தந்து மாந்தரம் பாவத்தை போக்குவதற்காக பெத்லகேமில் பிறப்பெடுத்த இயேசுபிரானின் பிறந்த தினம் இன்றாகும். உலகம் முழுவதும் அவருடைய பிறந்த தினத்தை மிக கோலாகலமாக நன்றி செலுத்தும் வகையில் உணர்வு ரீதியாக கொண்டாடி வருகின்றது. அந்த வகையில் இம்முறை இலங்கையும் கொண்டாட்டத்தில் திளைத்திருக்கிறது. ஆனால் உணர்வு ரீதியாக அன்பை பரிமாறும் உன்னத கொண்டாட்டமாக இம்முறை இலங்கைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மாறியிருக்கிறது. திவ்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தத்தினாலும் வெள்ளத்தினால் ஏற்பட்ட பேரழிவாலும் உயிரிழந்த ஆத்மாக்கள் சாந்தியடைய பிரார்த்தனைகளை மேற்கொண்ட வண்ணம் காணாமல் போனவர்கள் மீண்டும் வெகு சீக்கிரத்தில் கிடைத்துவிடவும் உறவுகளை பிரிந்து உடைமைகளை இழந்து வாடும் மக்களின் நிலை வெகு விரைவில் வழமைக்கு திரும்பவும் இயேசுபிரானை மன்றாடி நாடு முழுவதுமாக பல பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அது நத்தார் தின விசேட வழிபாடுகளுடன் கூடியதாகவே அமைந்திருந்தன. மனிதத்தை உலகிற்கு வெளிப்படுத்த இயேசுபிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு 25ஆம் திகதி இன்றைய தினம் நள்ளிரவில் ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றிருந்தன. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்து பிறப்பு நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. மன்னார் மாவட்டத்தின் பிரதான கிறிஸ்துமஸ் நள்ளிரவு திருப்பலி மாவட்டத்தின் முதல் பேராலயமான மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். இதன்போது இயேசு பிறப்பினை குறிக்கும் வகையில் நள்ளிரவு பாலன் திருச்சொரூபம் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நடைபெற்றிருந்தன.
அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இதேபோன்று கிளிநொச்சியிலும் பல்வேறு திருச்சபைகளில் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றிருந்தன. முருகண்டி தென்னிந்திய திருச்சபையில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடு அருட்பணி யோசுவா தலைமையில் நடைபெற்றிருந்தது.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. திடமற்ற உள்ளமுள்ளவர்களை ஆற்றுப்படுத்துங்கள், வலுவற்றவர்களை வலுப்படுத்துங்கள், குன்றுவோருக்கு உதவி செய்யுங்கள், எல்லாரையும் கனப்படுத்துங்கள்.
அதே நேரம் வரலாற்று சிறப்புமிக்க செம்பியன் பற்று பங்கின் செம்பியன் பற்று வடக்கு புனித பிலிப் நேரியார் ஆலயத்தில் மானிட மகனான இயேசு கிறிஸ்து பிறந்த திருநாள் நேற்றைய தினம் இரவு 11 மணியளவில் திருச்செப மாலையுடன் ஆரம்பமாகி இரவு 11:40 மணியளவில் கிறிஸ்துமஸ் திருப்பலியானது ஏ அந்தோணி சாமி பிரான்சிசன் கப்பூச்சியன் சபை அவர்களின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இத்திருப்பலியினை தொடர்ந்து சென்ட் பிலிப் நேரில் மறைக்கல்வி மாணவர்களினால் கரோல் பாடல்கள் இசைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பாப்பா என அழைக்கப்படும் நத்தார் பாப்பாவின் விசேட நடனமும் இடம்பெற்றிருந்தது. நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்புகளுடன் கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நேற்று இரவிலிருந்து ஆரம்பமாகி இன்று அதிகாலை வரை இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னும் விசேட ஆராதனைகள் ஆங்காங்கே இடம்பெற்றிருந்தன. இலங்கை ஒரு தேசமாக மிளிர்வதற்கும் மீண்டும் இலங்கை கட்டியெழுப்பப்படுவதற்கும் மக்களின் நலனிற்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான ஆராதனைகளாக கிறிஸ்து பிரபுவின் ஆராதனை மாறியிருந்தமையே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இலங்கை முழுவதுமாக கிறிஸ்துமஸை கொண்டாடும் கிறிஸ்தவர்களுக்கு கருணையும் மனிதநேயமும் ஒளிரும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த இனிய நத்தார் தினமாக அமைய வாழ்த்துகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் கிறிஸ்து பிறப்பின் உண்மையான பொருளை உணர்ந்து இயேசு பிரானின் வழிகாட்டுதலை பின்பற்றி அனைத்து பேதங்களையும் கடந்து அமைதியும் ஒற்றுமையும் நிறைந்த புதிய தேசத்தை கட்டியெழுப்ப ஒன்றிணைந்து உழைப்போம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் எமது ரூபம் டிவியின் குழுமம் சார்பாக அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் வாழ்வில் நலமும் அருளும் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு டெல்லியில் உள்ள கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற காலை பிரார்த்தனையில் இந்திய பிரதமர் மோடி பங்கேற்றிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறிக்கும் வகையில் கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இன்று உலகம் முழுவதும் நத்தார் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. நத்தார் பண்டிகையை டெல்லி கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி கூட்டத்தில் இந்திய பிரதமர் மோடி கலந்து கொண்டு மக்களுடன் சேர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டாடியிருந்தார். மேலும் அங்கிருப்பவர்களுக்கு இந்திய பிரதமர் மோடி நத்தார் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டெல்லியில் உள்ள பேராலயத்தில் நடைபெற்ற நத்தார் திருப்பலியில் கலந்து கொண்டேன். அன்பு, அமைதி மற்றும் கருணை என காலத்தால் அழியாத செய்திகளை இந்த கூட்டம் பிரதிபலித்தது. கிறிஸ்துமஸின் உணர்வு நம் சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் நல்லெண்ணத்தையும் ஊக்குவிக்கட்டும் என தெரிவித்துள்ளார்.
விசாகப்பட்டினத்தில் 23ஆம் தேதி நடந்து முடிந்த இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகளுக்கு இடையிலான T20 தொடரின் இரண்டாவது போட்டியில் இந்தியா 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலகு வெற்றியினை பதிவு செய்துள்ளது. மேலும் 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்தியா 2-0 என முன்னிலையில் காணப்படுகின்றது. இரண்டாவது T20 போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற இந்திய மகளிர் அணி இலங்கையை துடுப்படுத்தாட பணித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை வீராங்கனைகள் இந்தியாவின் திறமையான பந்துவீச்சின் காரணமாக 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 129 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டனர். இலங்கையின் தரப்பில் அதிகபட்சமாக ஹர்ஷிதா சமரவிக்ரம 33 ஓட்டங்களை எடுத்துக் கொண்டார். அணித்தலைவி சாமரி அத்தப்பத்து 24 பந்துகளில் 2 சிக்சர்கள் மற்றும் 3 பவுண்டரிகள் அடங்கலாக 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதே நேரம் இந்திய அணியின் பந்துவீச்சு சார்பில் வைஷ்ணவி சர்மா மற்றும் ஸ்ரீ சரணி ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகள் வீதம் கைப்பற்றினர். பின்னர் 129 ஓட்டங்கள் என்ற போட்டியின் வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி ஷெபாலி வர்மா வழங்கிய அதிரடியான துவக்கத்தினால் அவ்வணி போட்டியின் வெற்றியை இலகுவாக பெற்றுக் கொண்டது. 11 ஓவர்களும் 5 பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 129 என்கின்ற ஓட்ட இலக்கை பெற்றுக் கொண்டனர். இந்திய மகளிர் அணியின் வெற்றியினை உறுதி செய்த ஷெபாலி வர்மா 34 பந்துகளில் 11 பவுண்டரிகள் 1 சிக்சர் அடங்கலாக 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். போட்டியின் ஆட்ட நாயகியாக அவரே தேர்வு செய்யப்பட்டார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.